சட்டுன்னு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. ரவையும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதும், நம்ம காலையில் breakfast பண்ணிடலாம். நைட்டுக்கு டின்னருக்கு பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை மாவு இல்லை இட்லி மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள் ஒரு முறை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு இன்ஸ்டன்ட் breakfast பார்க்க போகிறோங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து தோசை மாவு இல்லைன்னு கவலையப்படாதீங்க. ரவையும் உருளைக்கிழங்கு இருந்தால் போதுங்க. காலையில் breakfast பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு டக்குன்னு ஈவினிங்கில் செஞ்சிடலாங்க. அதே மாதிரி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டும் ஆஃபீஸ் போகிறவங்க சீக்கிரம் செஞ்சிடலாம். பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு தேவையான பொருள் ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது 2 பேர் சாப்பாடுக்கு நான் எடுத்திருக்கேங்க. ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா அரைப்படுங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட 2 பச்சை மிளகா, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, தயிர் 50 கிராம் தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நம்ம அரைச்சிக்கிடணுங்க. நல்லா மையாக அரைச்சிக்கிடுங்க. அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்து ஒரு பவுல் ரவை ஆட் பண்ணியிருக்காங்க. 150 கிராம் ரவை. உப்பு ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிடணுங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைக்கணும். எந்த recipe பண்ணாலும் சரி, நீங்கள் ரவையை வந்து அரை மணி நேரம் ஊற வைங்க, நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. 5 நிமிஷம் 10 நிமிஷம் வச்சிங்கன்னா நொற நொறன்னு இருக்கும். அரை மணி நேரம் ஊற வைங்க, நல்லா சாஃப்டாயிரும் உங்களுக்கு. இப்போ நல்லா பொத்தி அமுக்கி ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நம்ம எடுத்துக்கலாம். 1/2 அன் ஹவர் ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா கையை கொண்டு பிசைக்கணுங்க. கரண்டியை கொண்டு பிசையதோட நம்ம கையை கொண்டு பிசைஞ்சோம்னா நல்லா இட்லி மாவு பதத்துக்கு வந்துடும். நல்லா பிசைஞ்சாச்சு. இது கூட அரை ஸ்பூன் சோடாங்க, பேக்கிங் சோடா போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பன் தோசை மாதிரி தான் பண்ண போகிறேன், தின்ன மாட்டு நைஸாக சுட முடியாது. இது கூட நீங்கள் கடலை மாவை ஆட் பண்ணிங்கன்னா, அரிசி மாவை ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நைஸாக சுடலாங்க. நான் எதுவுமே இல்லாமல் வெறும் ரவையில் தான் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. பேச்சுலர் பசங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். ஒரு தோசை தவாவில் எண்ணெய் தடவிட்டு நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றி இந்த மாதிரி தேய்க்காமல் லேசாக தட்டி கொடுங்க.
இதுக்கு மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணோம்னா, எண்ணெய் அதில்னா நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக வெந்துடுங்க. ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். நம்ம ரவை தோசைனே சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் தேங்காய் சட்னி வந்து. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். யாருமே ரவை தோசைன்னு சொல்லவே மாட்டாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும், பார்க்குறதுக்கும் எம்மியாக இருக்குங்க. தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள்கிட்ட சப்போர்ட்டு எப்போதும் எங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதனால் லைக் பண்ணுங்கள். இப்போ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சட்னியில் முக்கி சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க.
சூப்பராட்டு உருளைக்கிழங்கு ரவையை வச்சு பன் தோசை பண்ணியிருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சட்னி இதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.